மாஸ்டரும் லியோவும் வசூல் சாதனைகளை படைத்தது. ஆனால் அவருடைய கதைகளில் பெரிய மாற்றத்தை உருவாக்கவில்லை என்பதுதான். அதே போல்தான் இப்போது கூலி படமும் அந்த 5 படங்களை விட 6வது படமான இந்த கூலி படமும் அந்த கட்டத்தில் தான் எழுகிறது. இந்த கூலி படத்துடைய விமர்சனத்தை நம்ம சொல்ல முன்னாடி கூலி படம் எப்பேற்பட்ட படமாக இருக்க வேண்டும், ஒரு வசூல் பின்னணி பேன் இந்தியா சினிமாவா அல்ல காசுக்காக மட்டுமே எடுக்கப்பட்ட கூலி படம் அப்படின்னு நம்மளை நிறைய விஷயங்கள்ல சிந்திக்க வைக்கிறது தான் இந்த படம். படத்தில் மிக அபூர்வமான பிளாஸ்பேக் எல்லாம் வச்சுதான் இந்த படத்தை எடுத்திருக்கிறார் லோகேஷ் கனகராஜ். இந்த படத்துல வந்து முக்கியமாக ரஜினிகாந்த், அமீர்கான், நாகார்ஜுன், உபேந்திரா, ஸ்ருதிஹாசன், சத்யராஜ் இப்படி பல முன்னணி நட்சத்திரங்கள் எல்லாம் இந்த படத்தில் நடித்திருந்தார். அவர்களுக்கு நடிப்பெல்லாம் ரொம்ப பாராட்டக்கூடியதாக இருந்தார். படத்தில் கதை ஒன்று இருக்கிறதா என்று நமக்கு பார்க்க போனால் நிச்சயமாக கதை இல்லாத ஒரு மாஸ் பிலிமாக தான் நமக்கு இது பார்க்க முடிகிறது.